பெருமாளை தவிர வேற யாரையும் தொடாத நான் ஒரு பொம்பளை பிள்ளை தொட்டு விட்டேனே.
நீ தொடல கட்டி பிடிச்சி அமுக்கி இருக்க. மேற்கொண்டு எங்க அப்பாவும் ஜாக தெரிஞ்சார் ஒன்னால.
பெருமாளே, நான் கிளம்புறேன், திருப்பதி கிளம்புறேன்.
ஏய் ஏய் நீ திருப்பதி போனதெல்லாம் போதும், இங்க வா.
நான் போய் பெருமாள் தீர்த்தத்தை வாங்கி என் தலையில தெளிச்சாத்தான் அந்த பாவம் தீரும்.
என்னை தொட்டது உனக்கு பாவமா தெரியுது,
ஓஹோ,
ஐயோ, கட்ட பிரம்மச்சாரி,
என்னை போட்டு அமுக்குனது உனக்கு பாவமா தெரியுது.
கட்ட பிரம்ம
அதனால போய் நீ வந்து பெருமாள் கோயில போய் தீர்த்தத்தை வாங்கி நீங்க தெளிக்க போறீங்க.
கட்ட பிரம்மச்சாரி.
நீ தீர்த்தத்திலே முங்குனாலும் உன் பாவம் குறையாது.
ஐயோ, நான் அப்படி வேணும்னு செய்யல, தவறு செய்யல, மன்னிச்சுக்கிறங்க.
என்ன வேணும்னு நீ செய்யல, என்ன மன்னிச்சுக்குங்க.
இங்க இருங்க,
ஏ எதுல அப்பா எதுல வந்து தொட்டு காலைல விழுந்து தொட்டு கும்பிடுற மாதிரி இல்லையே உன் பழக்க வழக்கம், உன் வாய் உன் வாயும் கையும் சும்மாவே இருக்காது.
உங்க காலில் விழுந்து கும்பிட்றேன் நான், அப்படி ஆள் கிடையாது. ஐயோ, நீங்க தப்பு தப்பா நினைக்கிறீங்க.
ஆ ஏ
ஏன்டா கொட்டையெல்லாம் உடைக்கிற? டேய்,
அட உடைக்கலக்கா.
தவறு என் மேல இல்லைம்மா, உங்க அப்பா மேலதான் தப்பு.
என்ன தெரியும் உங்க மேல இல்லை தவறு, எங்க அப்பா மேல எந்த தப்புமே சொல்ல முடியாது.
ஆ
தேவையில்லாம அனாவசியமா என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க.
இந்தாங்க.
அடிச்சு மூஞ்சி மூல பேத்து புரியேன்.
இல்லை இல்லை நீ
இங்க இருங்க,
பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்கேன்னு பொறுமையா போய்கிட்டு இருக்கேன்.
என் மேல தப்பு இருந்துச்சுன்னா நீங்க பேசுங்க.
இல்லை இல்லை நீங்க பண் நீ
என்ன உங்க மேல தப்பு?
நான் உங்களை பிடிச்சு விட்டேன், அது உண்மை.
ஆ தப்பு தப்பு தானே.
பிடிச்சு விட்டேன், நான் உங்க இதை பிடிச்சு விட்டேன், கட்டி பிடிச்சு விட்டேன்.
ஏய் எதையா பிடிச்ச? கட்டி பிடிச்சி விடுன்னு சொல்லு, இதை பிடிச்சி விட்டேன்னு சொன்னா
அதான் உங்க உடம்பு, அதுதான். ஐயோ,
தீர்த்தத்தை வாங்கி இந்த வாயில தான் குடிப்பீங்க.
குடிக்கணும், அப்பதான் தீரும் அந்த பாவம் தீரும். அது தப்பு என் பேர் இல்லை.
அப்ப வந்து இதை தொட்டு புரியேன்னு சொல்லுவீங்க, அப்புறம் தீர்த்தத்தை இதே வாயில குடிப்பீங்க.
அட ஆண்டவனே ஆண்டவனே சோதி, என் மாமன் பண்ண தப்பு தான் காரணம். சரி சரி, பாத்தியா
ஐயோ என்னைய கட்டி
என்ன ஜோடின்னு மஞ்சள் கீச்சு எடுத்துட்டு வரேன்.
அந்த ஐயோ அந்த முடிவு எடுக்காத, அந்த முடிவு எடுக்காத. அந்த கைத்து இந்த பாத்தியா கயிறு சீன் கட்டினவர் இந்த கயிறு இப்படி ஊட விட்டாப்புல, இதுதான் காலை தட்டி விட்டு குப்புற விழுக தெரிஞ்சேன்.
ஹலோ இந்தாங்க, இந்தா. ஹலோ ஆ இருங்க,
அது விழுந்துடப்படாதுன்னு உங்க இதை பிடிச்சி விட்டேன்.
இந்த இருங்க. இந்த மஞ்சள் கீரை எதுக்கு விட்டாரு?
எதுக்கு
கட்டி பிடிச்சிடல கட்டு.
இந்த கயிற்றுல தாலி கட்ட, இதில் தாலி கட்டி அவ கழுத்தில் துணியாகி போடுவான். நான் முகர கடையை பாரு. அம்மா கோச்சுக்கிறாங்க, நான் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆள் இல்லை.
என்ன கோச்சுக்காத, நீங்க நினைக்கிற மாதிரி அல்ல. நீ மேலே விழுந்திருந்தா கூட உன்னை மன்னிச்சு போ அப்படின்னு விட்டுருப்பேன். நீ கட்டி பிடிச்சிருக்க, அதுவும் இல்லாம எங்க அப்பாவை போட்டு அமைக்கிருக்க என் கூட சேர்த்து.
ஐயோ, சே சே சே,
அந்த மனுஷன் சும்மா உட்காந்து தாளம் தானே போட்டுக்கிட்டு இருந்தாரு.
நீங்கள் என்னை மன்னிச்சுக்கிறங்க. நான் நான் இந்த ஏரியாக்குள்ளேயே இரு
ஏ உன்னைய நான் மன்னிக்கணும்னு அவசியம் இல்லை. தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத, அடிச்சு மூஞ்சி மூலம் பேத்து புரியேன்.
ஏய்
பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்கேன்னு பொறுமையா போய்கிட்டு இருக்கேன். என்ன சொல்றேன்?
ஏய் இரு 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 பெரிய மனுஷன் ஏ லொக்காலிட்டி தான் இருக்காரு.
என்ன என்னன்னு கேட்கிறேன். ஏய்
ஏம்மா அவர் யாருன்னு தெரியுமாம்மா?
ஏய் யாரை பார்த்து உட்காந்து?
பெரிய மனுஷம்மா. அவர் யாருன்னு தெரியுமா?
பெண்களை கண்டால் கண்களை மூடும் சங்கத்தின் தலைவர்,
ஏ முகர கடையை பாரு, பெண்களை மூ கண்டா கண்களை மூடுது இது.
இந்த ஏரியாக்குள்ளேயே பெரிய விவசாயி.
ஏ நீ என்னையா
சாதா சாதாரண ஆள்.
உங்களுக்கெல்லாம் சோறு போடுறது நான் தான். நாங்கள் சேத்துல காலை வச்சா தான் நீங்கள் சோத்துல கையை வைக்கலாம், இல்லைன்னா சோத்துல கையை வச்சுட்டு போக வேண்டியதுதான்.
எது
சோத்துக்கு என்ன பண்ணுவீங்க? திங்கிறிய பொன்னி அரிசி ஐயாறு எட்டு ஐயாறு முப்பதுன்னு வாங்கிட்டு அவங்க ஆவு ஆவுன்னு கர்நாடகா பொன்னி நல்லா சிறுசாக்கு திங்கிற. அதெல்லாம் யார் செய்கிறா?
யாரு?
நாங்கள் விவசாயம் பண்ணா தான் கிடைக்கும்.
ஓ நீங்க விவசாயா?
எக்கச்சக்கமான தொழில் சும்மா இல்லை. ஆனால் விவசாயத்தை தான் உயிரை அணைச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ என்னங்க சொல்றீங்க?
நிலப்புலம் எக்கச்சக்கம்.
ஆ ஐயோ நான் உங்களை தெரியாம பேசிட்டேன்.
ஆத்தாடி காரைக்குடிக்குள்ள வந்து பாரு, நானூறு ஏக்கரு தென்னை,
ஆ ஆ ஆ
ஓ, காரைக்குடி.
அந்த அந்த பக்கம் ஆர்எஸ்பதி பூரா நம்மளுக்கு தான் பர்மா காலனியில் பெரிய விவசாயம்.
என்னைக்கோ ஒரு நாளைக்கு உன்னை சுட போறாங்க, அது மட்டும் உறுதி.
எதுக்கு? ஏ சென்னையில் மவுண்ட் ரோட்டுக்கு நடுவில் நானூறு ஏக்கரில் எள்ளு விதைச்சிருக்கேன்.
ஆ எல்லா
ஏம்மா கேட்டுக்கிட்டியா?
ஏக்காளி வண்டி பூரா ஒதுங்கி தான் போகிறாங்க. சரிதா?
மவுண்ட் ரோடு நடுவில்
சும்மா இல்லை, தண்ணி
ஏன் அதுல போய் எள்ளு விதைச்சிருக்காரு?
தண்ணி பக்கத்துல இருக்கு மெரினா, அங்கிருந்து எடுத்துக்கிருவேன்.
ஓ,
ஓஹோ, அதனால அங்கே இல்லை
கடல் தண்ணி சும்மா இல்லை, அதை சுத்திகரி பண்ணி அப்படி பாய்ச்சிக்கிடுவான்.
இங்கேருந்து தொண்டிக்கிட்ட போங்க.
இந்த மாதிரி விவசாயம் நான் பார்த்ததே இல்லையே.
ஏ இங்கே தொண்டிக்கு அங்கிட்டு பூரா பாரு, பூரா நெல்லு தான்.
ஆ எங்க அங்கிட்டு கடல்லங்க இருக்கு.
கலப்.
கடல் தண்ணியை சுத்திகரி பண்ணி நல்ல தண்ணியாக மாத்துறது.
அதனால தான் கலப்பை, அதனால தான் கலப்பை வெட்டி உழுவ முடியலை.
ஆ
ம், கப்பல் விட்டு உழுவுறான்.
ஏ அப்படி சொல்றேன் சிங்கமே.
ஆ
கப்பல் விட்டு உழுகுறீங்களா?
மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று சொல்லி யானை கட்டி போரடித்த வம்சத்தில் வந்த விவசாயி தெரியுமா?
நே ஓயாம அடிக்காதே, அடைச்சிக்க போகுது.
மோ,
முடியலை இல்லை, ஏன் இந்த வேலை பார்க்குற?
அவர் பெரிய விவசாயி போல இருக்குமா, சொத்து பத்துக்காரர் போல.
சும்மா சாதாரணம் இல்லை.
ஆ
இப்போ எதுக்கு காலையில் கிளம்பி வந்தேன் தெரியுமா?
என்ன விஷயம்?
ஏன் கிளம்புனீங்க?
வந்த வேலையே வேற. உங்ககிட்ட பேசிருக்கேன் என் காலை கரகம்.
ஏய் இங்கே காலக்கரகன்னா பெரிய மனுஷன் பார்க்க மாட்டேன், வாயெல்லாம் கிழிச்சு புரிவேன்.
கோபுரம் கோபடாங்க கோபடாங்க,
என்ன ஏய் பையன்கிட்ட
மோ இருமா இருமா, இழுப்பக்குடிக்கு போகிறார் போல கோயிலுக்கு.
நீங்கள் எங்கே இருங்க, கோபப்படாது.
இழுப்பக்குடி பெருமாள் கோயிலுக்கு போறீங்களா?
இழுப்பு முடியல. நான் வாரம் வாரம் போவேன், சனிக்கிழமை சனிக்கிழமை அங்கே தான் போவேன்.
ஸ்ரீரங்கம்,
ஸ்ரீலங்கா மாசத்துல ஒரு நாள், வருஷத்தில் ஒரு நாள்.
திருப்பதி, அப்போ மொட்டை அடிக்கல?
மொட்டை அடித்து முடி முளைச்சிருச்சு. இப்போ நீ பார்க்கணுமா மொட்டை அடிச்சு எடுத்த?
சரி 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 சரி.
ஏங்க அடுத்த மாதம் மொட்டை அடிப்பீங்களா இல்லை இந்த மாதம் மொட்டை அடிப்பீங்களா?
வார வாரம் அடிப்பேன். வாரியா?
வார வாரம் எதுக்கே அடிக்க போற?
அப்புறம் கேள்வி கேட்குறேன்,
எப்படியா மூளைக்கு வார வாரம் அடிச்சா?
ஏங்க பெரிய பக்திமானோ பெருமாள் பக்தி.
மயிர் வளர்ந்தா தானே அடிப்பாங்க. என்ன பெருமாள் பாதத்தை அது லட்டுன்னா அப்படி சாப்பிடுவேன்.
ஏங்க இதை பார்த்து லட்டுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்லை சொல்கிறேன்மா, உங்கள்கிட்ட சொல்கிறேன், திருப்பதி லட்டுன்னா அப்படி சாப்பிடுவேன்.
யோ மூஞ்சி மேலே இருக்கியா?
அதுலேயும் திருப்பதி லட்டில் எங்கேருமா ஒரே ஒரு திராட்சை பழத்தை மேலே வச்சுருப்பாங்க.
ஏ
நீ அதை அப்படியே முழுங்கிருவேன்
எப்படி லட்டை புட்டு சாப்பிடுவீங்களா, அப்படியே சாப்பிடுவீங்களா?
நீ நீ பெரிய மனுஷன்.
அபக்குன்னு. ஏ
ஆ வாரம் மாதம் மாதம் திருப்பதி போறீங்க, எதுக்கியா
காலையில் காலையில் எதுக்கு கிளம்புனேன் தெரியுமா?
என்ன விஷயம்?
ஒரு விவசாயிக்கு என்ன தேவை?
கிளம்புன? விவசாயிக்கு என்ன தேவை?
மாடு வேணும், கலப்பை வேணும், நிலம் வேணும், உழுகணும். அதான் நமக்கு.
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்.
விடிய காலம் நாலு மணிக்கு இருக்கு கிளம்புனேன் உழுகிறதுக்கு. இருட்டோட இருட்டா உழுதோம்னாக்கா அலுப்பு தெரியாதுன்னு கிளம்பிட்டேன்.
நம்ம வீட்டு நலம் தானே.
தோளில் ஏறு.
ஏ எதுக்கே என்னைய தொல்லை ஏற சொல்ற?
அட உன்னை யாருமே ஏற சொன்ன? தோளில் ஏறு கலப்பை.
கலப்பை.
ஆ ஆ
ஆ ஆ நான் பார்த்துருக்கேன்.
நீ ஏற பார்த்துருக்கியா? ஏற பார்த்தது இல்லையா?
இல்லைங்க புக்கில் பார்த்துருக்கேங்க.
புக்கில் பார்த்ததில்ல, நேரில் ஏற பார்த்துருக்கியா?
ஆஹா பார்த்ததில்ல.
இல்லை இல்லை.
நீ இன்னும் புத்தகம் படிச்சுட்டே இருக்கன்னா.
ஏங்க அதில் இல்லைங்க, ஒன்றாவது புக்கு ரெண்டாவது புக்கில் எல்லாம் போட்டிருப்பாங்க.
அதுதான் அதில் ஒட்டகம் ஏறு கலப்பை போட.
ஆ அதெல்லாம் ஊசி.
ஏரில் நேர பார்த்தது இல்லை, நேராக ஏற விட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்கு கலப்பை.
ஆஹா எதை ஆ ஏறி என்ன பண்ணியா?
தோளில் ஏறு. இந்த கையில் ரெண்டு மாடு போட்டுன்னு வச்சுக்க, பொட்டு எரிச்சு போவேன்.
ஆ
நல்லா கவனமாக கேளு. இந்த கையில் ரெண்டு மாடு பிடிச்சிருக்கேன்.
சரி.
இப்போ காட்டுக்கு உழுக போகிறேன், பசிக்குது.
ஆ ஆ
நமக்கு யார் கஞ்சி கொண்டு வருவா?
ஏன் பொண்டாட்டி உள்ள ஆட சண்டால தரமே.
கொண்டாடி உள்ள கட்ட பிரம்மச்சாரி,
கிளவி கூட ஏன் இல்லை வீட்டில்?
ஒத்த ஆம்பளை நான். நான் என்ன செய்வேன்? சரி பசிச்சா அங்கே போய் கடையில் சாப்பிட்டுக்க முடியாதுன்னு அங்கனுக்குள்ளே ரெண்டு பன் ரொட்டி வாங்கி பசிக்கு அதுதான் ஆதாரமாக்குன்னு மடியில் கட்டியிருந்தேன்.
ஆ சரி. ம்
சரி நம்ம பசிக்கு பன் ரொட்டி இருக்குது, மாடுக்கு பசிக்குமே அங்கே என்ன தலப்பாக்கட்டி பிரியாணியை வாங்கி போட முடியும்?
ஆ ஏன் மாடு சாப்பிட மாட்டேன் நான் சொல்லுது?
அதெல்லாம் திங்காது.
அதுக்கு
அதுக்காக மாட்டுக்கு ஒரு வைக்கக்கட்டை எடுத்து தலையில் வச்சுருக்கேன்.
ஆ ஆ ஆ
நல்லா கவனமாக கேட்கணும். தோலில் ஏறு, இந்த கையில் ரெண்டு மாடு, மடியில் பன்ரொட்டி, நல்லா இதையா மாட்டுக்கு வைக்கங்கள் தலையில் இருக்குது.
தலையில்.
மழை புணு புணுன்னு தூறுது காலங்காத்தால.
சரி. ஆமாம்,
எதிர்த்தாப்புல பார்க்குறேன் எங்கள் அக்கா மக கொடையை பிடிச்சிக்கிட்டு வாரா. அப்படி அச்சசப்பில் உன்னாட்டம் இருப்பா.
என்னையாட்டம் இருக்க மாட்டாங்களே.
அப்படி உயரம்
இதே கலரு, இதே மூக்கு, இதே வாய், இதே மண்டை.
ஆ ஆ இருக்கட்டும், நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ சரி, இதே மாதிரி கொண்டேன்னு சொல்ல வர்றேன்.
ஏய்
அப்படி மலைக்கு கொடையை கையில் பிடிச்சிட்டு வர்றா.
ஆ
அக்கா மலை பார்த்தேன்ல, கையில் உழுக போகிறது போகிறான், இவட்ட கொஞ்சம் கடலை போட்டு போவான்.
ஏங்க பண்ருட்டி தானே வாங்கினீங்க, எப்போ கடலை போட்டீங்க?
கடலை போகிறதுனா அக்கா மாட்ட கேலி பண்ணுறது.
ஆ ஆ ஆ
கேள்வி பண்ணுறது.
அப்படி கூப்பிட்டு அக்கா மகளே அப்படின்னு, மாமா அப்படின்னு திரும்பினால அடிச்சது வேற சூறாவளி காத்தே என் சோத்தை கொஞ்சம் ஆத்தேன்னு அடிச்ச காத்துல அக்கா மக கொடை புடுங்கிக்கிட்டு புருட்டுன்னு போயிடுச்சு.
ஆ ஆ ஐயோ
அஜய் அஜய் அஜய்
அக்காளி கொடை போச்சேன்னு கையை தூக்குனல்ல, மாடு ரெண்டும் புடுங்கிட்டு இங்கிட்டு ஓட ஆரம்பிச்சிருச்சு.
ஆ
போச்சுரா மாடுன்னு இப்படி சாஞ்சேன்.
ஆ
அக்காளி வைக்க கட்டு பொத்துன்னு கீழே விழுந்துருச்சு.
கீழே விழுந்துருச்சு.
வைக்கலை எடுக்கலாம்னு கீழே இன்னும் கொஞ்சம் குனிஞ்சேன், ஏறு கீழே விழுந்துருச்சு.
ஆ
ஏற எடுக்கலாம்னு இன்னும் கொஞ்சம் கீழே விழுந்தேன்,
ஆ
ஆ
மடியில் இருந்த பன்ரொட்டியும் விழுந்துருச்சு.
ஆடாடா.
அப்போ குப்புற விழுந்திருப்பீங்கல்ல?
நான் என்ன செய்வேன்?
ம்
ம்
ஒரு ஆள் நான் என்ன பண்ணுவேன்?
ஆ என்ன பண்ண முடியும்?
என்ன சோதனை!
அக்கா மக கொடையை தேம்பாப்பனா, இல்லை நான் ஏற தேம்பாப்பனா, இல்லை நான் வைக்க தேம்பாப்பனா, இல்லை நான் மாட்டை தேம்பாப்பனா, இல்லை நான் பண்ண தேம்பாப்பனா?
யோ ஏய் ஏய்
நான் ஒரு ஆள், நீங்களே சொல்லுங்க, நியாயத்தை சொல்லுங்க, நான் எதை பார்ப்பேன்?
நீங்களா?
அக்கா மக கொடையை தேம்பாப்பனா, இல்லை நான் ஏற தேம்பாப்பனா?
யோ நிப்பாட்டியா முதல்ல?
நிப்பாட்டிட்டு ஏறுறேன் கொஞ்சம் பொறுங்க.
ம்
இல்லை நான் மாட்டை தேம்பாப்பனா, இல்லை நான் வைக்க தேம்பாப்பனா, இல்லை நான் பண்ண தேம்பாப்பனா?
நீ ஒன்றும் வைக்க வேணாம், போய் அங்கிட்டு. நீங்க பண்ணத்தான் பார்ப்பீங்க.
என்னடா ஆச்சு?
இல்லை பண்ண பார்க்கலையே,
ஏன் ஏன் அதானே திங்கிற பொருள் மண்ணுக்குள்ள விழுந்திருக்கும்ல.
அது இல்லையே, நான் மாட்டைத்தான் பார்த்தேன்.
வேற
ஏன் மாட்டை பாத்தியா?
ஏன்?
ஏன்?
அது ஒன்று தான் ஓடுற உருப்படி, மற்றதெல்லாம் அங்கனே தான் கிடக்கும், எப்போ வேணால் எடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ
மாட்டை விரட்டி பிடிக்கணும், பிடிச்சி உட்காந்து ஒரு மாடு சிக்கிருச்சு. ஒரு மாடு கொஞ்சம் சண்டி மாடு பிடிக்கிட்டு போனது கையில் சிக்கலை.
ஆ ஆ
ஃபோன் நம்பர் எழுதாமல் விட்டேன் மாட்டில். இருந்தாலாவது யாராவது கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. அது கலதே போன மாடு இன்னும் வீடு வந்து சேரலை.
அதுக்கு
அதுதான் சரி ஒத்த மாட்டை கட்டி உழுக முடியாத மாடு வாங்கலாம்னு சந்தைக்கு வந்தேன்.
ஆ ஆ
வந்து பார்த்தா ஒரே லைட்டு கோலாகலம் மைக் செட்லாம் போட்டிருக்கு. என்ன நடக்குதுங்க இங்கே?
அழகப்பா.
என்ன நடக்குது?
ஆ
இங்க நாடகம் நடக்குது.
நாடகமா?
ம்
ஏய் நீங்கள் நாடகக்காரங்களா?
என்ன
ஆங்க என்னங்க இப்படி மரியாதை இல்லாமல் சொல்றீங்க?
நாடகாரங்களா?
ஆ அப்படி சொல்லுங்க.
நீ தம்பி துர்ராஜ் தானே?
ஆமாம் ஆமாம்.
அழகப்பா.
பெங்களூரு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன் இந்த செல்லு பாட்டெலாம் பாடுவே? அடா அடா அடா. வாயா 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 துர்ரா, நல்லா இருக்கியா?
தெரியுமா? நல்லா இருக்க விஜய், ரொம்ப சந்தோஷம்.
எப்படி கோயில் பட்டி?
அழகே அழகே.
வர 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 சிங்கக்குட்டி வா. தம்பி ஆவடியார் கோயில் கட்டுத்தர மாடு.
ஆ கட்டுத்தர மாடு.
வர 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 மோனு. எப்படி சொல்லி வாயா வாயா.
ஐயோ.
ஐயா ஐயா, என்னையா முட்டி தூக்க போற? நல்லதுயா, கண்ணு குட்டி பால் குடிக்க வந்த மாதிரி. அப்பா சந்தோஷம். ஏப்பா நீ யாரு பிள்ளது?
ஏங்க புதுக்கோட்டை ரஜினிகாந்த்.
இந்த பிள்ளை யாரு? ஆ ஏய் புதுக்கோட்டை ரஜினி மகளா?
ஆ ஏங்க அவர் உங்களுக்கு அண்ணன்ல வேணும்.
பக்கத்துல மாமா மகன்ல? அது போன வருஷம். ஐயா வா வா வா
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
இருக்கட்டுங்க.
வா, உனக்கு நான் மாமன் தான் வேணும் வா.
ஐயோ நீ எப்படி எனக்கு மாமன் வேணும்?
அட கொப்ப எனக்கு மாமன்னா நான் உனக்கு மாமன். வா
நீ எங்க அப்பா உனக்கு மாமனா, நீ எப்படிங்க எனக்கு?
ஹலோ, இங்கே இருங்க.
மாமன் மகன்.
ஒரு பிரம்மச்சாரி, தொடாம பேசுங்க.
ஆ பிரம்மச்சாரி தொடலாம், நீ தான் தொடக்கூடாது.
ஆ
எனக்கு கெட்ட எண்ணங்கள் மனசில் கிடையாது.
என்னங்க சொல்றீங்க?
அந்த மாதிரி தப்பா நான் நீ என் முன்னாடி அம்மனை குண்டியாக கூட நிற்கலாம்.
ஏய்
அந்த மாதிரி கெட்ட எண்ணம் எனக்கு வராது.
யார் உங்களுக்கு?
ஆமாம் நான் சரி வந்தது வந்துட்டேன்.
ஆ
ஆட்டம் போடுறோம்ன்றிய.
ஆ
நான் சந்தை காலையில் தான் கூடுது. தேவகோட்டை போய் அப்படியே போகணும் நான் சந்தைக்கு.
எதுக்கு போறீங்க?
மாடுவாங்க.
மாடு வாங்க.
சரி இன்னைக்கு ராத்திரி பொழுது சும்மா தான் கிடக்கு.
ஆ
இந்த பிள்ளை ஒரு ஆட்டம் போட நான் உட்காந்து பார்த்துட்டு காலையில் எப்படி சந்தைக்கு போகிறேன்.
ஆ தாராளமாக ஆடுவோமே,
ஆஹா
ஆ அதான்
எங்களுக்கு தொழிலே அதானே. ஆனால் என்ன ஒரு அதில் ஒரு விஷயம்னா, காசு கொடுத்தா தான் ஆடுவோம்.
என்ன? ஏ அதான் ஊருக்கார கொடுத்துருக்காங்கல்ல.
அவங்க கொடுத்த காசுக்கு நாங்கள் ஆடிட்டோம்.
ஆ ஆ ஆ அப்படியா?
நீங்கள் ஆட்டம் பார்க்கணுங்கிறீங்கல்ல, இப்போ நீங்கள் காசு கொடுத்தா ஆடுவோம். ஆ ஆமாம்.
காசை பார்த்தா தான் ஆட்டம் வரும்.
காசு ஒரு பெரிய மேட்டரில் இட மாட்டேன்.
அவங்க கொடுத்த அட்வான்ஸுக்கு ஆடியாச்சு.
அது ஒன்று.
நிறைய வச்சிருக்கீங்களா?
ஆ காசு அப்போ மாடு வாங்குற சும்மா வருவாங்க.
காசு நிறைய இருக்கு. ஆத்தாடி, டவுசரை பார்த்தாவே அம்மா பத்து லட்சம் தரும் போல இருக்கு.
என்ன
எப்பா என்னப்பா டவுசரே கிழிஞ்சு போயிருக்கு.
காசு அதில் நிறைய அதில் எக்கச்சக்கமாக இருக்கு. நம்ம காசுக்கு ஆண்ட முன்னத்தை குறையில்லை. அண்ணன் லட்சமே வீட்டில் தாண்டவம் மாறுறா.
ஐநூறுரூவா நோட்டியா?
மோந்துவார்.
அது என்ன வாடை? எலிச்சத்த வாடை வருது.
ஆ ஏய் எள்ளு வித்த காசு மோந்துவார்.
அது என்ன? அது ஏன் அப்புறம் எலிச்சத்த வாடை வருது?
அது இருக்கிற இடம் அந்த மாதிரி. அதுக்கு என்ன செய்ய முடியும்?
எலி செத்துருச்சு.
எலி சாகலை, உசுரோட தான் இருக்கு. கொஞ்சோண்டு அந்த தேங்காய் சில்லை காட்டினா வெளியே தப்பிட்டு ஓடியா இருப்பா.
வேணாம் இருக்கட்டும். எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி காமெடியாக பேசுறதே வழக்கமாக போச்சு.
அப்புறம் சும்மா அம்மா உனக்கு ஒரு ஷாட்டுக்கு எவ்வளவு?
ஏ என்னையா பொம்பளை பிள்ளைகிட்ட என்ன வார்த்தை கேட்குற?
அம்மா அவர் திரைப்படத்தில் நினச்சி கேட்குறாரு.
ஏயா
சினிமாலாம் அப்படி தான் ஒரு ஷாட்டுக்கு ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்குறாங்க.
இங்கே அப்படி இல்லை, இங்கே அப்படி கேட்கக்கூடாது.
அப்படிலாம் கேட்கக்கூடாதுங்க. ஆமாம்.
சரி ஒரு நைட்டுக்கு எவ்வளவு?
ஏங்க என்னங்க கேட்குறீங்க?
ஹலோ ஏயா,
ஒரு நைட்டுக்கு எவ்வளோன்னு கேட்குறீங்க?
ஆட நாடகம் நைட்டில் ஆடுறியா பகல் ஆடுறியா?
நைட்டில் தாங்க ஆடுறேன்.
அதான் ஒரு நைட்டு ஒரு ராத்திரி முழுக்க எவ்வளவு?
ஓ அப்பா நான் காசு வாங்கி பழக்கம் இல்லை.
ஆ அட புரோக்கர் அவன் தானா?
எதுவாக இருந்தாலும் எங்கள் அப்பாட்ட கேளுங்க. ஏங்க அனாவசியமா எங்கள் அப்பா புரோக்கர்னு சொல்லாதீங்க,
ஹலோ, புரோக்கர்னா மாண்டியா பொழந்துவிடுவேன்.
வாயா வாயா புரோக்கர்.
அமைப்பாளர்.
அதான் அதான் கொண்டு வந்து அமைச்சு விட்றாலும் புரோக்கர் தானே.
போறீங்க இங்கே வாங்க.
ஏங்க அப்படி பேசாதீங்கன்னு சொல்கிறனால.
ஆ என்னது புண்ணியம்?
நல்லா அமைச்சு விடுவியா?
காசு கிடைக்குதான்னு பார்ப்போம். சரி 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 சரி.
ஆ எது நெசந்தானா?
ஆரம்பி ஆரம்பி சொல்லு. ஆ ஆமா கொடுத்துருக்கல.
ஐநூறுரூவா இது அட்வான்ஸ் தானே கொடுத்துருக்கிய?
அப்புறம் ஆட்டம் முடிஞ்ச மீதி காசு வாங்கி.
வெரி குட் வெரி குட். அம்மா போடுற ஆட்டத்தை
அப்பா ஐநூறுரூவா தானப்பா கொடுத்துருக்காரு, பத்தாதேப்பா.
வாடா வாங்கிடுவோம்டா. எங்கேடா ஊறாரு?
ஏ இருக்குமா?
நரிமுகத்தில் முழிச்சிருக்கோம்.
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளி சொல்லலாமா?
ஹலோ, என்ன என்ன போடணும்?
ஏப்பா இந்தாரு
ஆட்டம் முடிச்சல.
ஆட்டம் முடிஞ்சு அரை மணி நேரம் ஆகுது. இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? இப்போ ஆடுனதுன்னா என்ன?
வெத்தலை வெ வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மற்றதை வெளியே சொல்லலாமா?
ஏய் ஆட்டம் முடிஞ்சிருச்சா?
ஆ ஆட்டம் முடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆகுது?
என்னடா காசை எண்ணி சோப்பில் வச்சுட்டு உட்கார்றதுக்குள்ள முடிச்சு விட்டியா?
அது எங்கே ஓடியா போகுது? அது கையிலானே இருக்குது. அது அப்புறம் என்ன கூடாதா?
என்னடா குரலை வித்தக்காரங்க மாதிரி ஆரம்பிச்சிட்டியே? நான் பார்க்கவே இல்லையாடா.
என்னங்க நீங்கள் பார்க்கல, நாங்கள் என்ன பண்ண முடியும்?
நான் முழுசா பார்க்கலடா அண்ணா.
அப்படியா?
நெசமாவா?
ஆமா காசை பற்றி இங்கே நான் சொல்கிறேன் வா, எவ்வளோ நாள் வாங்கிக்க வா வா கழுத.
நம்ப முடியாது.
ஏங்க
இந்தாம்மா
ஆ
ஏங்க ஐயா
ஆயா.
என்ன மாடு வாங்குற மயிரை பிடுங்குறவன் சொல்லி மயிரை பாரு.
மாடு வாங்கணும்னு சொன்னீங்களே. சரி சரி சரி, அதை சொல்லுங்க.
இதை காட்டலுமா மாடு களி அது கழி சகதிக்குள்ளே இறங்கிட்டு ஆடும் நம்ம இது.
ஆமாம்.
வா வா கழுத, சும்மா வா.
ஹலோ,
என்ன பண்ண போறீங்க நீங்க?
சொருக.
ஒன்னும் சொருக வேணாம் போங்க.
ஏ நாங்கள் கராட்டில் தான் அப்படி தான் சொல்லுவோம்.
கராட்டா வேற இது வேற. இங்கே வாங்க.
நான் வைக்கிறேன் விடு.
ஹலோ, கையில் கொடுங்க.
சரி டிப்ஸ் வச்சுக்க.
பெரிய ஆளுக்கும் செயலுக்கும் சுத்தமாக சம்மந்தமே இல்லையே. கெட்டப்பு மாறினாலும் கேரக்டர் மாறலையே.
புரோக்கரே போட சொல்லு.
ஆ புரோக்கர்னா புட்டு போடுவேன்.
சரி சரி அமைப்பாளர்.
அமைப்பாளர்
ஏய் இன்னைக்கு காசை உள்ள வைக்க மாட்டேன்.
ஏங்க மறு ஆட்டத்துக்கு அன்பளிப்பு கொடுப்பாரா?
ஹலோ, ஐயா சுத்த ஒன்றா நம்பரு.
சூப்பர்ரா.
ஹலோ, ஆட்டத்தை ரசிக்கணும்.
ஏய்
என்ன சூப்பர்ரா.
லட்ச ரூபா நான் செலவு பண்ண பரவாயில்லடா, இதை முழுசா பார்க்காம போக மாட்டேன்டா.
மறுபடியும் ஆட்டம் பார்க்கணுமா? ஆனால் நீங்கள் ஒரு கலை ரசிகன்.
நான் ரசிகன்டா.
அடாடா, இப்படி ரசிகன் வேணுமையா நமக்கு?
கேள் எவ்வளோதான் காசை பற்றி பரவாயில்லடா.
ஏங்க மாடு வாங்கணும்னு சொன்னீங்களே,
மாடு வாங்குற மயில புரியல கண்ணு குட்டியாவது வாங்கிட்டு போக வேண்டாம், வேலை போறான்.
மாடு கண்ணுக்குட்டி ஆயிடுச்சா? அடாடா, எப்படி
பச்சை பச்சை. ஆ ஆ ஆ
ஏங்க அவருக்கு டிப்ஸு
யாரு உனக்கு சரக்கு? இந்த சரின்ட்டான் பாரு.
உனக்கு உண்டுப்பா.
போடு. அப்பச்சி ரெடியா?
என்னங்க வேட்டியை வந்து போய் திரியிறாரு அவர்? என்னங்க
கொஞ்சம் மூடாயிட்டா அப்படித்தான்.
சிலுக்கு வாஷ்.
அம்மா அங்கிட்டு வந்துருமா, அந்த ஆள் வெறி கொண்டு அலைகிறாரு. அப்பச்சி மாடு வாங்கணும்னியா?
போனா ஒரு கோழி குஞ்சாவது வாங்கிட்டு போறேன்.
என்ன மாடு கண்ணுக்குட்டியாகி இப்போ கோழி குஞ்சுக்கு வந்துருச்சு.
காலையில் வீட்டில் போய் அப்பாட்ட சொல்லி எலுமிச்சம்பழம் சுற்றி போடு, கண் திருஷ்டி விட்டுருக்கும் நேரம்
ஆ என்னன்னு எதுலையா? ஆ
திருஷ்டி விட்டு கொப்பளம் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போடு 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 போடு.
மயிலாடும் பாறையில நாங்க ஆடி இருக்கோம்.
டேய் டேய்.
ஏ மாமா, ஏ தாய் மாமா, உன்னை கால் வந்து
ஏப்பு ஆட்டம் பார்க்காம
என்ன தொட விட மாட்டேங்கிறாங்க. காசு பெரிய காசு, இது மாதிரி எம்முட்டு வச்சிருக்கே.
பாருமா,
எடுங்க எடுங்க. அன்பளிப்பு
வேற வேற
எங்க அப்பாவுக்கு,
வருமா வரும்.
வேற இரு வேற.
மாமாவுக்கு சரக்கு.
சரக்கா
என்ன எல்லாத்தையும் தடவிட்டு இருக்கீங்க? இருக்கா இல்லையா?
ஏடிஎம் கார்டு வீட்டில் இருக்கு.
நம்பரை சொல்லுங்க, போட்டு எடுத்தலாம்.
ஏங்க புரோக்கர், காசு தீந்துருச்சு, ஒரு ஆட்டம் லைட்டாக ஓசில் போட சொல்றீங்கன்னா.
எனக்கு வேலை இருக்கு.
ஏங்க இவ்வளோ காசு கொடுத்துருக்கேன்ல, ஒரு ஆட்டம்
ஆமா,
ஆஹ
இங்கே லைட்டாக ப்ளீஸ்.
ஆட சும்மா
இங்கே இருங்க, திருஷ்டியெல்லாம் சுற்றி இருக்கேன் அதுக்கு.
இல்லை பாரு, அவர் எவ்வளோ பணம் கொடுத்துருக்காரு, எவ்வளோ பெரிய ரசிகன். இப்படி ரசிகன் இருக்காரு, கலை அழியாதுமா.
அப்பா வேணாப்பா.
சும்மாரா, எவ்வளோ காசு கொடுத்துருக்காரு.
ஆ
ஆமாம்மா.
நீங்களாம் கண்டிப்பாக நம்ம நாட்டுக்கு வேணும், அப்போ தான் இந்த கலை அழியாமல் இருக்கும். ஆமாம், ஆட்டம் பார்க்கணும்.
ஆ
எவ்வளோ காசு கொடுத்துருக்கே ஆடுறதுக்கு என்ன, இப்போ தாராளமாக பாருங்க.
ஆ ஆ ஆ
ஆமாம், இது என்னது சட்டை சிலு சில்லுன்னு?
நல்லாவே இல்லைப்பா அந்த ஆளுக்கு.
சிங்கப்பூர் சட்டை.
அப்படியா? எங்க கழட்டுங்க பார்ப்போம்மா.
ஏன்
ஆட்டம் பார்க்கணுமா வேணாமா?
அம்மா அப்பாவுக்கு நல்லா இருக்கா?
அப்பா செம்மையா இருக்கு. அந்த வேட்டியை கழட்டுக்கும்பா, அதுதான்ப்பா நல்லா இருக்கு.
ஆமாம், மேட்சா இருக்கும்ல.
ஆமா கழட்டுங்கப்பா.
சும்மா ஆட்டம் பார்க்கணுமா வேணாமா?
ஆ என்னப்பா நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா, அருமையா இருக்குப்பா, செம்மையா இருக்குப்பா.
அப்பாவுக்கு நல்லா இருக்காயா? சூப்பர்.
ஏண்டா
ஆ
அப்பா டிராயர் எடுக்கணும்னு சொல்லணே.
அப்பா வேணாப்பா, அதுவே கிழிஞ்சு போயிருக்கு.
அப்படியா? ஆடுறா, போடுறா
ஆமா அம்மா, அது காசு கொடுத்துடுவேன்.
போடுறா, ஆடுத.
என்னடா பட்டினத்தார் ரேஞ்சு கொண்டு வந்து விட்டாங்க.
போனா வராத, அப்புறம் பொழுது ஒன்றா தங்காது.
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது.
எதுல
வெள்ளி நிலா வந்து வந்து காயுது மச்சான் எப்ப
அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது. எப்போ வர போற மச்சான், எப்போ வர போற, பத்து தலை பாம்பா முத்தம் தர போற, மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது.
அந்த வெள்ளி நிலா வந்து வந்து காயுது மச்சான் எப்ப வர போற, நீ எப்ப வர போற, பத்து தலை பாம்பா நீ முத்தம் தர போற.
போதும் போதும் போதும்,
பாட்டி
ஆ ஆ
ஆட்டம் போதும். என் காசை கொடு, நான் சந்தை போகணும்.
என்ன சின்ன பிள்ளைய விளையாடையில என் கல்கோனா திருப்பி கேட்ட மாதிரி போங்க.
மாடு வாங்க ஏ மாடு வாங்க போகணும்டா.
போ ஆட்டம் பார்த்தியல்ல, பிள்ளை ஆடிச்சில்ல, நல்லா ஆடிச்சில்ல, நல்லா ரசிச்சிங்கல்ல, காசு அதுக்கு தானே காசு கொடுத்தியா?
ஆட்டம் பார்த்தேன். ஆ ஆ ஆ ஆ போதும்ட்டெல்லாம் காசு கொடு போகணும்.
அப்புறம் திருப்பி காசை கேட்குறியா? போதும்னா வீட்டில் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு
ஆஹா.
ஏய் மாடு வாங்கினேன், விவசாயம் பார்க்க.
ஆ ஆ அந்த மாடு வாங்கின அந்த மயிரை தானே முதல்ல இருந்து சொன்னேன். நான் கோழி குஞ்சாச்சும் வாங்கிட்டு போகிறோம்ட்டு இப்போ மாடு வாங்கணும்னா
மரியாதையாக என் காசை கொடுக்கலன்னா
காசு கிடைக்காது, காசு தர முடியாது.
யோ பையன்கிட்ட உனக்கெல்லாம் காசு கிடையாது.
போலீஸ் ஸ்டேஷன் போவேன்.
ஐயோ
மாடு வாங்க வந்த என்ன ஆட்டம் காமிக்கிறேன்னு இந்த பிள்ளைய காமிச்சு காசை பிடிக்கிட்டாங்கன்னு சொல்லுவேன்.
ஆத்தாடி ஐயா காலில் விழுகிறையா, தயவு செய்து அந்த வேலை மட்டும் பண்ணிடாதியா அப்படின்னு சொல்லுவோம்னு நினச்சீங்களா?
ஆ
ஆ அதே போலீஸ்கிட்ட நாங்கள் சொல்லுவோம், ஆடிக்கிட்டு இருந்த பிள்ளைய வந்து கற்பழிக்க முயற்சி பண்ணாரு அப்படின்னு.
என்னடா பயப்பட மாட்டேங்கிறாங்க? என்னன்னு?
ஜாக்கெட்டை பிடிச்சி கிழிச்சாருப்பா, ரத்தம் வருதுப்பா கையில.
தாக்கனை கிழிச்சிட்டாரா? ரத்தம் வருதா? ஏங்க பிள்ளைய கற்ப
அப்பா கழுத்து வலிக்குதுப்பா.
ஏய் புறாடுக்கார நாயே, உன்னை நான் சட்டையை பிடிச்சி இழுத்து கிழிச்சேன், உன்னை நான் கற்பழிச்சேன்.
ஆ ஆமா.
போட்டேன் புரோக்கர் நீயும் சேர்ந்து என்னை ஏமாத்த பார்க்குறேன்.
ஏ பையன்கிட்ட யாரை பார்த்து புரோக்கர்ன்ற?
இது ஒரு ஆட்டம், இதுக்கு உங்களுக்கு ஐநூறு ஐநூறு நாங்கள் காசு கொடுக்குறேன்.
டவுசர் வேணுமா வேணுமா? ஏன்
மல்லிகைப்பூ வச்சு வச்சு ஆடுது. இதுக்கு இதில் மல்லிகைப்பூ வச்சு ஆட்டுங்க நீங்க.
அதுல எதுக்கு என் மல்லிகைப்பூ வச்சு?
ஏய் மரியாதையாக என் காசை கொடுங்க, இல்லை
ஏ
என்ன
உன் ஆளை என் கூட போட்டி விட்டு ஆட சொல்லு.
எது?
நான் ஆடுற மாதிரி உன் மகன் ஆடிட்டான்னா இந்த டவுசரையும் அவுத்து கொடுத்துட்டு அம்மனமாக போகிறேன்.
ஆ அப்பு
சாபாஸ்.
ஆடலைன்னா அவளை நான் கூட்டிகிட்டு போவேன். சம்மதமா?
என்ன எதுக்கியா கூட்டிட்டு போற?
தேவையில்லாமல் தேவையில்லாமல் வந்த இடத்துல அசிங்கப்பட்டு போயிடாதீங்க.
அசிங்கமாக கிசிங்கமாக நான் பார்த்துக்கிறேன்.
ஆ இருங்க.
பார்த்துக்கிடுவோமா?
ஆ வாங்க வாங்க
என் மகளோட நீங்கள் போட்டி ஓட்ட ஆட போறியா?
வாங்கண்ணே வாங்கண்ணே, அந்த துண்டையாவது கொடுங்க அவளுக்கு.
வாங்க.
இவ்வாறு மேடையிலே டான்ஸாக நடித்து நம்ம எல்லாம் மகிழ்ந்து கொண்டு இருக்கும் புதுகையைச் சேர்ந்த அருமை மகள் ராணிஸ்ரீ அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக விழா குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
பொன்னாடி இந்த கிராமத்தார்களுக்கு விழா குழுவினருக்கு ரொம்ப நன்றி, நன்றி எந்த வணக்கம்.
இந்த மாதிரி
போடு சொல்கிறேன்.
எதுக்கு இவ்வளவு ஆவேசம்? இவ்வளவு ஆவேசம் தேவையா?
ஏ பையங்கிட்டு. ஆமா வாயப்பாரு.
ஏய் இப்ப வா,
அப்பா அப்பா.
அம்மா
போட்டிக்கு நான் இறங்குறேன், போட்டிக்கு இறங்குறேன்.
ஆ ஆ
கொய்யால வாடா, இன்னைக்கு பார்க்குறேன்டா, கொள்ள நாள் ஆச்சுடா.
என் மகன் கூட போட்டி ஓட்டு ஆட போறியா?
இன்னைக்கு என் கூட இவ போட்டி ஓட்டு ஆடட்டும்.
ஆ
களை ஜெயிச்சுட்டான்னா மொட்டை குண்டியா முத்து மாதிரி முப்பது ரவுண்ட் அடிக்கிறேன்டா.
அதுதான் நடக்க போகுது, அதுதான் நடக்க போகுது.
பாப்போம்டா. ஒரு வேளை தோத்துட்டீன்னா என் கூட வரணும், சம்மதமா?
ஆ ஆ எதுக்குங்க நான் உங்க கூட வர போறேன்?
ஏய் நீ என்ன சொல்ற, சம்மதமா?
போட்டின்னு வந்துச்சுன்னா நானும் மொட்டை குண்டியா சுற்றுவேங்க.
நீ சுத்துறது அப்புறம்
ம்
அம்மா
ஆடுறது என்ன மாதிரி ஆடணும்.
எப்படி?
இந்தாருங்க, உங்களை மாதிரி
ஆடுவியா?
கண்டிப்பா.
ஆடும் போட்டியில் தோத்துட்டா நீங்கள் கூட்டிகிட்டு போங்க.
ஆ கேட்டுக்கிட்டியா?
அம்மா நம்ம
நான்
சம்மதமா?
தாண்டா ஜெயிக்கிறோம், ஆட்டத்துக்குள்ளே பிறந்தது என் மக ராணி.
ஆடுறா செக்க இன்னைக்கு காட்டுறேன்டா. ஐ மாப்பிள புர்ரா சுதிய.
அப்பா இவர் வாட்டில் ஆடி
சுசுப்பி.
தாயே முத்துமாரி,
ஏன் கண்ணு கலங்குது? ஏன் கண்ணு கலங்குது?
காசு வாக்கணுமே,
முடியாது.
காசு போனாலும் பரவாயில்ல, என்னை மொட்டை குண்டியா அந்த ஜனமெல்லாம் பார்க்குற கொடுங்கிறத வச்சிடாத தெய்வமே. இப்ப பாரு வேடிக்கை.
ஏ பையன்
பச்சை மொச்ச.
ஹலோ, மொச்சக்கொட்டை பல்லாளின்னா பச்சை மொச்சையா?
ஆ ஆமா, பதட்டத்தில் உளருது. ஒத்த கொட்டை.
ஹலோ, மொச்சக்கொட்டை.
என்ன ஒத்த கொட்டை ரெண்டு கொட்டைன்ட்டு இன்னைக்கு தான் ஆள் வரல.
இப்ப பாரு பாரு பாரு. மொச்ச கொட்டை பல்லழகி முத்து முத்து சொல்லழகி
என்ன அது அப்படியே சுத்தமா இருக்க.
சிமையில பேராழகி செஞ்சு வச்ச மாரழகி
காசு வேணுமா வேணாமா?
முச்ச கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி
மொச்ச கொட்டை பல்லழகி முத்து முத்து சொல்லழகி
சிமையில பேரழகி செஞ்சு வச்ச மாரழகி கொழுந்து பத்தலை கொழுந்து பத்தலை அடி கொழுந்து பத்தலை தரட்டா உன் கூட நான் வரட்டா, அடி கொழுந்து பத்தலை தரட்டா உன் கூட நான் வரட்டா.
மொச்ச கொட்டை பல்லழகி முத்து முத்து சொல்லழகி சிமையில பேரழகி செஞ்ச வச்ச மரழகி கொழுந்து வத்த தரட்டா நான் கொல்ல தர வரட்டா, கொழுந்து வத்த தரட்டா நான் கொல்ல தர வரட்டா. மொத்த கொட்டை பல்லழகி முத்து முத்து சொல்லழகி சிமையில பேரழகி செஞ்ச வச்ச மரழகி கொழுந்து வத்த தரட்டா நான் கொல்ல தர வரட்டா.
இது ஒரு ஆட்டமோ?
காசு வாங்க முடியாதா?
ஏங்க ஹலோ ஹலோ, நாங்கள் ஆட்டத்துக்குன்னே பிறந்தவங்க, நீங்கள் ரொம்ப
நடந்துதான் போகணுமா? அப்படியா? இப்ப பாடுற வேடிக்கை.
பார்ப்போம்.
போட தரணே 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 தன்னானே போடு.
போடு போடு தனே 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 தன்னானே.
கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்க. தலை தலை கை கொடு, தலை கொடுங்க, கை கொடுங்க.
தூக்குடி தூக்க சொல்ல காசை போடு.
ஹலோ, எங்க ஒரு பொம்பளை ஒரு பொம்பளை பிள்ளை எப்படிங்க காலை தூக்கி ஆடும்?
இல்லை இல்லை, ஏய் காசை பொண்ணு எதுல
நியாயம்தான். இல்லை இல்லை, தர்ம நியாயத்துக்கு நான் கட்டுப்படுறேன். இந்த பாவாடையை கட்டிட்டு தூக்க முடியாது, டைட் பாவாடை.
ஆமாங்க.
அதுக்கு தான் இந்த மாதிரி நல்லா லூஸான கையிலே கட்டிட்டு வாங்குறேன்.
ஆ உன்னை மாதிரி நான் டவுசரோடையா திரியிறேன், போயாண்டு.
சரி, நீ காலை தூக்க வேண்டாம், அதுக்கு பதிலாக என் குலசாமி ஆட்டத்தை ஆடுறேன், அதை நீ ஆடினா போதும்.
ஆ
என்னங்க சொல்றீங்க?
ஆ குலசாமி ஆட்டம் யாருங்க?
என் குலசாமி யார் தெரியுமா? பொந்து கருப்பேன்.
நொண்டி கருப்பு.
தொண்டி கருப்பில் பொந்து கருப்பேன்.
அவர் எங்க இருக்காரு?
பொந்து இருக்கிறடமெல்லாம் என் குலசாமி இருக்கும். இப்ப பாரு வேடிக்கை போடு, நல்லா இருக்கு.
நல்லா இல்ல,
நக்கிப்பாரு நல்லா இருக்கு,
நல்லா இல்ல,
ஆ நல்லா இருக்கும், உண்மையில நல்லா இருக்கும், உள்ளுக்குள்ள நல்லா இருக்கும்.
நல்லா இல்ல, நல்லா இல்ல, நல்லா இல்ல. என்ன பிராய்லர் கோழியை உரிச்சு கட்டி விட்டு தொங்க விட்ட மாதிரி.
ஓ பார்க்க சொல்லியா? பார்த்தா தானே ஆட முடியும்.
ஆயா இந்தம்மா போட்டின்னு வந்துருச்சுல, பார்த்தா தானே ஆட முடியும். அம்மா
நல்லா இருக்கு,
நல்லா இல்ல.
நல்லா இருக்கு.
வித்த காட்டி என்ன தானா செஞ்சிட்டு இருக்கீங்க?
இதை மட்டும் செய்ய சொல்லு. களி பூரா காசையும் கொடுத்து
அப்பா அப்பா மாமா
வா வாடா புரோக்கரே,
ராணி ஜாக்கெட்டை கலட்டு.
மாமா, யோ உன்னை கொன்றுவையா?
கலட்ட சொல்லு.
எத்தனை வருஷமா நான் ஆடுறேன்?
கலட்ட சொல்லு.
ஏய், அஞ்சு எண்ணுவேன், மரியாதை பெட்டி மிருதங்க எல்லாத்தையும் அள்ளிட்டு ஓடி போயிருவேன்.
எதுக்கு
ஆள் ஒரு முகர, அவர் யார் தெரியுமா? அவர் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ சொத்துக்கு சொந்தக்காரரு, ஒரு
யார் யாரு தெரியலையே,
அப்பா நான் பஸ் ஸ்டாண்டு, அப்பா அப்பா நான் தொண்டி பஸ் ஸ்டாண்ட்ல நிக்க அப்பா.
மரியாதை இல்லாமல் ஓடிடு, இங்கே நிற்கக்கூடாது, கிளம்புங்க முதல்ல.
ஓடுங்க.
அவர் யார், எவ்வளோ பெரிய ஆள்?
ஏ ஆ ஓடிடுவோம்.
வா வா.
எல்லாரும் போட்டேன், நீ ஒருத்தன் சிக்கனா போதும் எனக்கு.
ஐயா என்னங்க ஐயா, நான் தான் ஆல்ரவுண்டர் துர்ராஜ் செல்.
நீங்களாம் போங்கடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏ நீ தானே புரோக்கர், எனக்கு தெரியும். நீ யாராக இருந்தா எனக்கு என்ன, அமைப்பாளர் தானே. மரியாதையாக பணத்தை கொடு, இல்லை அவளை தள்ளிட்டு வாங்க.
ஆ ஆ அப்படியா மகாராஜா?
அவளை வர சொல்லுங்க.
கூப்பிடு.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? பணம் வேணும்.
ஆமாம், இல்லைன்னா அவளை கூட்டிகிட்டு போவேன்.
இல்லைன்னா இப்போ ஆட்டத்தில் நீங்கள் ஜெயிச்சிட்டியா?
ஆஹா.
இப்போ இந்த பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது இருக்கே, அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா?
ஆ
ஒரு குண்டு ஊசினால கேணி தோன்ற மாதிரி.
எப்படி எப்படி
ஒரு குண்டு ஊசியை வச்சு ஒரு கேணி தோண்ட முடியுமா?
சிரமம் தான்.
அவ்வளோ சிரமம் இந்த பணம் சம்பாதிக்கிறது.
ஆ
அது செலவு பண்ணுறது எவ்வளோ விஷயம் தெரியுமா?
ஆ
ஒரு பலூனை உடைக்கிறோம்ல குண்டு ஊசியை வச்சு, அந்த மாதிரி செலவு பண்ணுறது அது ஈஸியான ஒரு விஷயம்.
ஆ ஆ
சரியா? பணத்தை சம்பாதிக்கிற கஷ்டம். அதனால் ஒன்று செய்யுங்க, இந்த மாதிரி பத்து டான்ஸை என்னால் உருவாக்க முடியும். சரியா? நீங்கள் பணத்தோடு நாங்கள் போகிறோம், பொண்ணோட நீங்கள் போக. சந்திப்போம்.
வாடா சிங்கவன் வா. சொன்னானா உங்கள் அப்பா இல்லவன் புரோக்கர்
எங்க அப்பா எங்க அப்பா அமைப்பாளர்.
கிழிச்சான். இந்நேரம் காசு போனாலும் பரவாயில்ல, இந்தியா உன் காசை வாங்கிக்க என் பிள்ளை எப்படியான்னு சொல்லியிருந்தான்னா நான் பாராட்டியிருப்பேன்.
ஆ ஆ
உன்னை மாதிரி பத்து டான்ஸ் உற்பத்தி பண்ணுவேன், எனக்கு காசு தான் முக்கியம்ட்டான் மத்தியா.
ஆ ஆ என்னை விட்டுட்டு எதுக்காண்டி என்னை விட்டுட்டு போறாரு?
இப்போ தெரிஞ்சுக்க இந்த உலகம் எதை நம்பி இருக்குன்னு. ம் ஆ கூடவே வந்து வாங்கி எழுதி வாங்குறதுக்கா?
சொத்து கித்தெல்லாம் கிடக்குல.
அதை பற்றி கவலைப்படாத.